கருடனும் எமதர்மனும். ஒரு நாள் யமதர்மராஜன் ஒரு குருவியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார். ஆஹா, இந்த குருவிக்கு கேடுகாலம் வந்துவிட்டதே என்பதை உணர்ந்த கருட பகவான் உடனடியாக அந்த குருவியை தூக்கி கொண்டு பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த ஒரு மரப்பொந்தில் பாதுகாப்பாக வைத்து விட்டாராம். அந்த பொந்தில் வசித்து வந்த ஒரு பாம்பு கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த குருவியை விழுங்கிவிட்டதாம். குருவியை காப்பாற்ற நினைத்து அந்த குருவிக்கே யமனாகி விட்டோமே என்று கருட பகவான் குருவி இறந்த துக்கத்தில் மீண்டும் யமதர்மராஜன் இருந்த இடத்திற்கே திரும்பி வந்தாராம். அப்போது யமதர்மராஜன் கருட பகவானை கூர்ந்து கவனித்தாராம். அதற்கு கருட பகவான், நான் பகவான் விஷ்ணுவை முதுகில் சுமந்து செல்வதால் என்னை உம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கோபத்தில் கத்தினாராம். அதை கேட்ட யமதர்மராஜன் கருட பகவானிடம், நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டீர்கள். நான் அந்த குருவியை உற்று நோக்க காரணம், அந்த குருவி சில நொடிகளில் பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் வசித்த ஒரு பாம்பின் வாயால் இறக்க நேரிடும் என எழுதப்பட்டிருந்தது. அது எப்படி நிகழப்போகிறது என்பதை தான் யோசித்துக் கொண்டிருந்தேன். அதற்குள் விதிப்படியே நடந்துவிட்டது என்று கூறினாராம். வாழ்க்கையில் அவ்வப்போது என்ன நடக்க வேண்டுமோ அது நிகழ்ந்தே தீரும். அதனால் வாழ்வில் நடக்கப் போவதை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் செய்வதை திறம்பட சிறப்பாய் செய்ய வேண்டும்.